எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha, VSG Tamil channel. நினைத்ததோர் எண்ணம் பிழைத்ததோர் வாழ்வு, கிடைத்ததோர் வாழ்க்கை வாழ்ந்ததோர் வாழ்வு, வெகுமானம் தேடியதோர் அவமானம் நாடியதோர், எதிலும் முயற்சி கொண்டதோர் எளிதில் வெற்றி கொண்டதோர், பழமை கூடியதோர் புதுமை வென்றதோர், கடவுள் விதி கொண்டு படைத்ததோர் மனிதன் செயல் கொண்டதோர், புண்ணியர்கள் புனிதம் தந்ததோர் வாழ்வு, புலமை புகழாரம் வாழ்ந்ததோர் வாழ்வு, தூற்றுவோரை போற்றுவோர் இல்லாதோர் துவண்டு இருப்போர் துணை நின்றதோர், கலையும் கவிதையும் தந்ததோர் வாழ்வு, மனிதம் திறமையில் வென்றதோர் வாழ்க்கை. நன்றி.